எதினும் அதனை உன் இன்பத்தினுள் உன் உயிரை நீ உணர்த்தும் ஒவ்வொரு பாக பிரிவினையும் உனக்கான இன்பம் எது என்பதனை உனக்குள்ளே பகுத்தறிவாயாக. ஆகம சித்தம் அனைத்தையும் நீ உன்னுள்ளிருந்தே உணரத் தொடங்கிவிட்டால் போதும், உனக்கான அனைத்து அரச ஆட்சிக்கான தகுதியையும் நீ பெற்றுவிடலாம். ஒரு அரசை ஆளும் அரசன் கூட தனக்கான முழு யுக்தியையும் கையாண்ட பிறகே அவனுக்கு அத்தகைய தகுதி உருவாகிறது. தனக்குள் வகுத்த அனைத்து தீப்பொறிகளையும் அவன் அவனுக்குள்ளிருந்தே உருவாக்கி கணம் பார்க்கின்றான். கணத்தினை அவன் முழுமையாக நிரூபிக்கும் காண்பிக்க பொழுதினே அவன் அரசாட்சியை ஆள்பவனாக மாறுகின்றான். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு இன்பமான வாழ்வியல் எது என்பதனை அவன் புலம்பெயர்த்து காண்பிக்க ஆசைப்படுகிறான். ஆசைக்கிணங்கவே அவனும் அரசை ஆளும் அரசாட்சியாளனாக மாறுகின்றான். ஏனென்றால் தனக்குள் எத்தனை இன்பம் உள்ளது என்பதனை அவன் முதலில் தனக்குள்ளே உணர்ந்து கொண்டான். தான் பெற்ற இன்பத்தினை பிறர்க்கு வழங்க வேண்டுமென்று அவனும் அரசனாய் மாறி அரசாட்சி புரிகின்றான். மனமெனும் கோல்தனை அவன் முதலில் இயக்கி பார்க்கும் பொழுது எண்ணமானது பலர்க்கு பலவிதமான தென்பட்டன. இத்தகைய எண்ணத்திற்கான முதல் படியை நீ உன் உயிரை தொடங்கிவிட்டால் போதும், அதனுடன் நீ பயணித்துப் பார். இரண்டாம் பாகம் உன் எண்ணம் எது உனக்கு உணர்த்துகின்றதோ அவ்வெண்ணத்திற்குள் முதலில் என்னை நீ பயணிக்கவை. நானும் உன்னுடன் அவ்வெண்ணமாகவே முழுமையாய் பயணிக்கின்றேன். அவ்வெண்ணம் ஒரு கணம் நின்று என்னை பார், நான் உனக்குள்ளே சுவாசிக்கின்றேன். அச்சுவாசம் எது என்பதனை நீ கவனித்துவிட்டால் போதும், நான் உனக்குள் ஐக்கியமாகி முழு வர்ண கீத தீட்சாதானத்தினை நான் உனக்குள்ளே தந்துவிட்டு சென்று விடுவேன் என்கின்றது அம்மனமும். இயன்றவரை எதுவாயினும் அதனை உன் உணர்வுதனில் உனக்குள்ளே இயன்று பார். உன் உணர்வே உலகையாளும் எனில் உன் மனம் எத்தகையது? அம்மனம் எனும் திரையினை நீ உனக்குள்ளிருந்தே கண்டு களிப்பாயாக.